அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஆதார் அட்டை பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு மத்திய அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆதார் அட்டை மற்றும் ரேஷன் அட்டைக்கு என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன புதிய விதிமுறைகள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ஆதார் அட்டை மற்றும் ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக இந்தியா முழுவதும் ஆதார் அட்டை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் மிக முக்கியமாக ஆதார் அட்டை ஒரு புதிய ஆவணங்களாக கருதப்பட்டு வராங்க. அதாவது ஆதார் அட்டை மிக முக்கியமான ஆவணங்களாக தற்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கீமில் எந்த அமௌண்ட் வாங்கினாலும் உங்களுக்கு மிக முக்கியமானது ஆதார் அட்டை வைத்திருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். நீங்கள் தமிழக அரசின் மூலியமாக அனைத்து சலுகைகளும் பெற முடியும் என பல்வேறு புதிய அம்சங்கள், புதிய திட்டங்கள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் இப்போ ரீசெண்டாக ஆதார் அட்டையில் உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட முகவரி மாற்றம், இல்லை உங்களுக்கு ஏதாவது கைரேகை மாற்றம் செய்யப்பட வேண்டும்னாலும் மீண்டும் கைரேகை புதுப்பிக்கப்பட வேண்டும்னாலும் உங்களுக்கு ஜூன் மாதம் 14ஆம் தேதி மட்டும்தான் உங்களுக்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்டாங்க. அதற்கு பிறகு அதை மாற்றிக்கொள்ள நினைக்க நபர்கள் கண்டிப்பாக 50 ரூபாய் கட்டணம் செலுத்த பிறகுதான் அவர்கள் இதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என மத்திய அரசு அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரை இதற்கான கால அவகாசம் நீடிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் உங்களுக்கு பெயர், முகவரி, இல்லை உங்களோட ஃபோன் நம்பர், இல்லை உங்களுக்கு 10 விரல் ரேகை புதுப்பிக்க வேண்டும் என்றால் 3 மாதங்களுக்குள்ள, அதாவது ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 3 மாதங்களுக்குள்ள நீங்கள் இலவசமாக ஆன்லைனில் புதுப்பித்துக் கொள்ளலாம். நீங்கள் டைரெக்டாக போயிட்டு ப்ரௌசிங் சென்டரில் நீங்கள் 50 ரூபாய் கொடுத்து புதுப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. UIDAI வெப்சைட்டில் போயிட்டு டைரெக்டாக ஃப்ரீயாகவே நீங்கள் புதுப்பித்து கொள்ளலாம். அடுத்தபடியாக ரேஷன் அட்டையில் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 பெற்று கொண்டு வராங்க. அதே போன்று இப்போ ரீசெண்டாக ஆண்களுக்கும் ஒரு புதிய திட்டம் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தமிழ் புதல்வன் அப்படின்ற ஒரு புதிய திட்டம் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரூபாய் 1000 நிதி ஒதுக்கப்பட்டு வரும் என அறிவிக்கப்பட்டாங்க. பெண்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்படுவது போன்ற ஆண்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.